bluepix news உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.
வணக்கம். இன்னைக்கு சண்டே. இன்னைக்கு வந்து சினிமாவுக்கு போகலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது என்னோடய குழந்தை சொன்னுச்சு, அப்பா விஜய் அங்கிள் படத்துக்கு போகலாம்ப்பா அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு டிவி ஆன் பண்ணி பார்த்தா விஜய் பேசிகிட்டு இருக்காங்க. சரி என்ன தான் பேசுகிறாருன்னு சொல்லிட்டு பார்த்தா திருப்பி அதே பழைய குருடி கதை துரடின்ற கதையிலேயே திருப்பி அதே தான் அந்த செத்த பாம்பையே திருப்பி திருப்பி அடிக்கிற மாதிரி எனக்கும் டிஎம்கேக்கும் தான் போட்டி, வேறு யாருமே இல்லை, யாருமே இல்லை, என்னை தொட்டு பார்த்தா என்னை தொடாதீங்க, எனக்கு என்ன பேசுகிறீங்கன்னே ஒன்றுமே புரியல விஜய். அதாவது உங்ககிட்ட என்ன பிளான் இருக்குன்னு நீங்கள் சொல்லவே மாட்டீங்களே. நீங்கள் கடைசி வரையுமே நான் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து நீங்கள் மாற்று அரசியல்னு சொல்கிறீங்களே தவிர்த்து உங்ககிட்ட என்ன பிளான் இருக்குது, நீங்கள் அதுக்கு என்ன முன்னெடுப்பு நடத்துகிறீங்க, எதுவுமே சொல்ல மாட்டீங்க. உங்கள் ஸ்பீச்சில் நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா, பரந்தூரில் தான் நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து மக்கள் சந்திப்பை நான் ஸ்டார்ட் பண்ணேன், நான் வந்து எனக்கு அது ஒரு சென்டிமெண்ட்டாக ஒரு இது இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. பரந்தூருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதம் ஆகுது. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த பக்கமே வரலையே. நீங்கள் எங்கே போனீங்க? நீங்கள் வந்து பரந்தூருக்கு வந்துட்டு நீங்கள் அதுக்கு நீங்கள் வந்து கவர்மெண்ட்டுக்கிட்ட சில கொஸ்டின்ஸ் கேட்டீங்க. நீங்கள் வந்து ரிப்ளை பண்ணலைன்னா நான் மக்களை திரட்டி வந்து இதுக்கு கூப்பிட்டு வருவேன், அது பேர் என்ன, தலைமைச் செயலகத்துக்கு கூப்பிட்டு வரேன்னு சொன்னீங்க. நீங்கள் இதுவரையும் நீங்கள் ஆளே காணுமே. அதுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப பிஸி ஆகிட்டீங்கன்னு நினைக்கிறேன் உங்கள் படத்தில். ஸோ அதனால் உங்களுக்கு டைம் இருக்காது. சரி ஓகே, அதை விடுங்க. அது உங்களுடைய, நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, அதுக்கப்புறம் மறந்துடுவீங்க, அதை உங்களுக்கு யாருமே ஞாபகப்படுத்த மாட்டாங்க. சரி அதை ஓகே விடுங்க. இப்போ வந்து நீங்கள் இன்றைக்கி உங்கள் ஸ்பீச்சை பார்த்தேன். அதில் என்ன சொல்கிறீங்கன்னா, ஒரு எம்ஜிஆரை வந்து நீங்கள் உதாரணம் காட்டுறீங்க. எம்ஜிஆரை வந்து நீங்கள் உதாரணம் காட்டுங்க, அது வந்து மற்ற விஷயத்துக்கு காட்டலாமே தவிர்த்து அதை உங்கள் கூட நீங்கள் கம்பேர் பண்ணாதீங்க. ஏன் சொல்கிறேன்னா, எம்ஜிஆர் வந்து ஒரு லெஜண்ட். அவரோட கால் தூசி கூட நீங்கள் ஆக மாட்டீங்க நீங்கள், ஓகேவா? எம்ஜிஆர் வளர்த்த கட்சி, அவர் வந்து அறிஞர் அண்ணாவால் காட்டப்பட்டு எம்ஜிஆர் உருவாக்கின கட்சி இது இப்போ எங்கே இருக்குது தெரியுமா, அப்படி இப்படின்லாம் நீங்கள் வந்து கேள்வி கேட்குறீங்கல்ல. அடுத்தவங்க கட்சியை பற்றி நீங்கள் பேசாதீங்க. உங்கள் கட்சியை நீங்கள் என்ன பண்ண போகிறீங்களோ அதை பற்றி பேசுங்க தவிர்த்து நீங்கள் எதுக்கு மற்றவங்க கட்சிக்கு எதுக்கு நீங்கள் வக்காலத்து வாங்குறீங்க சொல்லுங்கள். ஏங்க நீங்கள் இப்போ நடத்துறீங்க. இன்னைக்கு காலையில் காஞ்சிபுரத்தில் வந்து ஒரு மீட்டிங் நடக்குது. இப்போ வந்து உங்களை இன்னைக்கு சந்திக்க வரணும்னா QR கோடுக்கு வந்து 5000 ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு மூத்த பத்திரிகையாளர் ஐயநாதன் சார் வர சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் அதுக்கு என்ன சொல்ல போகிறீங்க சொல்லுங்கள்? ஒரு கரூரில் வந்து ஒரு 41 பேர் இறந்தாங்க. அதுக்கு முன்னாடி உங்கள் மாநாட்டுக்கு வந்தவங்க எல்லாம் மொத்தமாக 50 பேர் இறந்தாங்க. கொஞ்சம்னாச்சும் மனசாட்சி இருந்ததுன்னா ஒரு அட்லீஸ்ட் ஒரு அவங்களுடைய ஒரு ஒரு ஃபோட்டோவை வச்சு ஜஸ்ட் ஒரு பூனாச்சும் போட்டிருக்கலாமே, ஒரு இரங்கல் தெரிவிச்சிருக்கலாம், ஒரு 2 நிமிஷம் மௌன அஞ்சலி செலுத்திருக்கலாமே. எதுவுமே கிடையாது. நீ அடுத்தவனை குத்தம் சொல்லிக்கிறிய தவிர்த்து நீ என்ன பண்ணுறேன்னு ஒன்றுமே புரியலையே. நீ வந்து அவரை சொல்லுவ அறிவு திருவிழா அறிவு திருவிழான்னு சொல்கிற. ஏங்க, அறிவு இருக்கிறவன் அறிவு திருவிழா வளர்க்குறான், உனக்கு தான் அது கிடையாதே. சொல்லு. நீங்கள் வந்து தற்குறிகளா மக்களை தற்குறிகளையோ, நாங்கள் மக்களை வந்து தற்குறிகள்னே சொல்லலை, தற்குறிகள் மாதிரி நடக்கிறவங்க ஃபேன்ஸை தான் சொன்னாங்களே தவிர்த்து மக்களை வந்து யாருமே தற்குறின்னு சொல்லவே இல்லை. நீ அழகாக அதை வந்து நீ அப்படியே பிளேட் மாத்துற நீ, புரியுதா? அதாவது உன்னோட ஃபேன்ஸு மரத்து மேலே ஏறுறவனையுமே, இது மேலே ஜென்ரேட்டர் மேலே ஏறுறவனையுமே, கரண்ட் கம்பம் மேலே ஏறி நீ நின்று உயிருக்கு உத்தரவாதம் இல்லாமல் ஒரு செயலை செய்கிறவனை தான் தற்குறின்னு சொன்னாங்களே தவிர்த்து மக்களை யாருமே சொல்லலை. நீ அதை அழகாக பிளேட்டை மாத்துற, மக்களை வந்து தற்குறி சொன்னாங்க. நீ எந்த இடத்துல யாருன்னா ஒருத்தர் ஒரு அரசியல் கட்சி தலைவரோ இல்லைன்னா ஒரு பொது யாருன்னா ஒரு அரசியல் விமர்சகரோ மக்களை தற்குறின்னு சொன்னாங்கன்ட்டு நீ சொல்லு. நீங்கள் சொல்லுங்கள், அதுக்கு நீங்கள் வந்து ப்ரூவ் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நம்ம பேசலாம். விஜய், இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, இந்த ஆட்சியாளர்கள் கடந்த ஒரு 50 வருஷமாக ஆட்சியாளர்கள் வந்து சரியே கிடையாது, இவங்க அப்படி பண்ணிட்டாங்க, யாருமே உங்களுக்கு வந்து அவங்க கொடுத்த வாக்குறுதிகளெல்லாம் நிறைவேற்றலை அப்படி இப்படின்லாம் நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்கல்ல. நீங்கள் எப்படி நீங்கள் வந்து சென்னையிலேருந்து ஒரு இடத்துக்கு போகிறதுக்கோ சரி, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குதுன்றதை வந்து இப்போ இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? உங்களுக்கு கண்ணு இருக்குதா இல்லைன்னா அறிவு இருக்குதா? இதுக்கு தான் உங்களை தற்குறின்னு சொல்கிறாங்களே தவிர்த்து வேறு எதுக்குமே சொல்ல. தமிழ்நாடு என்ன வளர்ச்சி அடைஞ்சிருக்குதுன்றதை வந்து தெரியாமல் ஒன்றுமே பண்ணல ஒன்றுமே பண்ணலன்னு சொல்லிட்டு பேசுகிறீங்கல்ல, இதைத்தான் தற்குறின்னு சொல்கிறாங்க. மக்களை சொல்லலை விஜய், உங்களை தான் தற்குறின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நீங்கள் வந்து இப்போ தமிழ்நாட்டில் ரோடோட கட்டமைப்பு எப்படி இருக்குது, உள்கட்டமைப்பு எப்படி இருக்குது, டிரான்ஸ்போர்ட்டேஷன் எப்படி இருக்குது, எவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கும் அப்படின்றத வந்து யோசித்து பார்த்து கரெக்டாக பேசுங்க. இங்கே என்ன நடக்குதுன்றதை பேசுங்க. எதுவுமே தெரியாமல் தற்கூரி தற்கூரின்னு சொல்லிட்டு மக்களை சொல்லலை, உங்களை தான் சொல்கிறாங்க. இப்படி பேசுறதுனால தான் உங்களை தற்கூரின்னு சொல்கிறாங்களே தவிர்த்து வேறு எதனாலையுமே சொல்லலை. இன்னொன்று நீங்கள் சொல்கிறீங்க, எல்லாருக்குமே வந்து ஒரு மோட்டார் சைக்கிள் வேணும், ஒரு வீடு வேணும், ஒரு நார்மலான டிகிரி வேணும். ஐயா, இப்போவும் சொல்கிறேன், திருப்பி சொல்கிறேன், தற்கூரி விஜய் அவர்களே, இதெல்லாம் நாங்கள் வந்து 1990 2000க்கு முன்னாடியே எல்லாமே நாங்கள் வந்து இதுவாகிட்டோம். நாங்கள் வந்து அது வந்து நாங்கள் அடைஞ்சிட்டோம். அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு தாங்க நாங்கள் போகிறோம். நாங்கள் எந்த ஒரு வீட்டில் வந்து ஒரு பட்டதாரி இல்லைன்னு சொல்லுங்கள். தமிழ்நாட்டில் வந்து 90% கிட்ட பட்டதாரி இருக்காங்கங்க.
இன்னும் வந்து பட்டதாரிங்க வந்து ஒரு வீட்டுக்கு, அதாவது என்னன்னா எல்லாமே அடைஞ்சிட்டு இருக்கோம்ல, ஒரு விஷயம் எல்லாமே நடந்திருக்குல்ல, அது வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் இது பண்ணுறீங்க. இதுலேருந்தே தெரியுது நீ எவ்வளோ மட்டமான அரசியல்வாதின்னு சொல்லிட்டு. ஒருத்தன் வந்து ரோடு போட்டு வச்சிருப்பான், ஒருத்தன் ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வச்சுருப்பான், ஒருத்தன் வந்து மின்சாரத்துக்கு வந்து எல்லாருக்குமே அது வசதியாக செஞ்சு வச்சுருப்பான். எல்லாத்தையுமே ஒருத்தன் செஞ்சு வச்சுட்டு அதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு நான் தான் செஞ்சேன்னு சொல்லிட்டு கர்ணன் படத்தில் கடைசியில் ஒருத்தர் சொல்லுவார்ல, 6 பேரும் சேர்ந்து கர்ணனை கொன்னுட்டாங்க, கடைசியில் அர்ஜுனன் நான் தான் கொன்னேன் நான் தான் கொன்னேன்னு சொல்லிட்டு பெருமை பீத்திப்பாங்களா? அது மாதிரி யாரோ ஒருத்தர் செஞ்சிருப்பார். டிஎம்கேவோ சரி ஏடிஎம்கேவோ சரி, 50 வருஷத்தில் அவங்க பண்ண கட்டமைப்பு தமிழ்நாடுக்கான வளர்ச்சிகள் வந்து எவ்வளோ பெரிய விஷயங்கள். அதெல்லாம் ஒன்றும் தெரியாத தற்குறி நீ, தற்குறி விஜய், நீ தற்குறி தான், மக்கள் கிடையாது, நீ தான் தற்குறி. இதெல்லாம் தெரிஞ்சிக்காம பேசுகிறல, நீ தான் தற்குறி. இன்னொன்றும் சொல்கிறேன், இப்போ உனக்கு வந்து டக்குன்னு வந்து இயற்கை மேலே வந்து ஒரு லவ், அதாவது தண்ணி என்ன வருது, அப்படி என்ன வருது, அதாவது நீர் வளங்கள் என்ன வருது, இந்த அறிவு உனக்கு இருந்திருந்ததுன்னா நீ கொக்கோ கோலா ஆடுக்கு நீ பண்ணியிருக்கவே கூடாது. 20 வருஷத்துக்கு முன்னாடியே நீ கொக்கோ கோலா ஆடுக்கு நீ எதுக்கு நடிச்ச? நீர் வளங்களை பாதுகாக்கணும்னு உங்களுக்கு வந்து ஒரு அறிவு இருந்திருந்ததுன்னா நீ எதுக்கு நீ இது பண்ண? அதாவது மணல் கொள்ளையை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க, மணல் கொள்ளையில் வந்து 4000 கோடி ஊழல் ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சுன்னுலாம் பேசிகிட்டு இருக்கீங்கல்ல. இதுக்கு எல்லாமே சம்மந்தப்பட்ட அதிகாரிகளோ சம்மந்தப்பட்ட அரசியல்வாதிகளோ சொல்கிறீங்களே, எந்த அரசியல்வாதிகள்னு சொல்லிட்டு நீங்கள் பேர் சொல்கிறதுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கா சொல்லுங்கள்? சீமான் பேசுகிறாருங்க, ஸ்ட்ரைட்டாக அடிக்கிறாரு, இவங்க தான் பண்ணாங்க அவங்க தான் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு அந்த தைரியமே கிடையாது. தொட நடுங்கியாகிறீங்களே நீங்கள் தான். என்னை தொட்டு பாரு, என்னை வந்து யாருக்கும் யாருக்கும் இதுன்னு சொல்கிறீங்கல்ல, அவ்வளோ தைரியமான ஆளாக இருந்தீங்கன்னா கரூரில் வந்து உங்களை ஒருத்தவங்க கேட்குறாங்க, சார் நீங்கள் 31 பேர் இறந்துட்டாங்கன்னு வந்து நீங்கள் இதில் ஏர்போர்ட்டுக்கு உள்ளே போகும்போது ஒருத்தவங்க கேட்குறாங்க, தைரியமான ஆளாக இருந்தனா நீ நின்று பேசியிருக்கணும்ல. நீ அப்போ தொட நடுங்கி ஓடிட்டு இப்போ வந்து எனக்கும் டிஎம்கேக்கும் தான் இப்போ எங்க டிஎம்கேலாம் வந்து எத்தனை ஜேர்னலிஸ்ட் வந்தாலும் சரி, எத்தனை பத்திரிகையாளங்க வந்தாலும் சரி, தில்லா நின்று பதில் சொல்லுவாங்கங்க. டிஎம்கேன்னு இல்லை, எல்லா கட்சியுமே ஏடிஎம்கேல இருக்கிறவங்களும் நின்று பேசுவாங்க, சீமான் பேசுவாங்க, பாமகவில் இருக்கிறவங்க பேசுவாங்க, திருமாவளவன் சார் பேசுவாங்க, டிஎம்கேல இருக்கிறவங்க பேசுவாங்க, காங்கிரஸ்ல எல்லாருமே பேசுவாங்க. உங்களுக்கு வந்து இவங்களை பத்திரிகையாளர்களை பார்த்தா பயம் என்னன்னா அவங்க கேட்குற கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இல்லை. ஏன்னா உனக்கு அறிவு இல்லை. அவங்க கேட்குற கேள்விக்கு உனக்கு பதில் சொல்லணுன்றது வந்து தெரிஞ்சிருந்ததுன்னா நீ வந்து நின்று பதில் சொல்லுவ, நின்று தில்லா ஆடுவ. நீ வந்து 30 வருஷமாக எவனோ எழுதி கொடுத்ததை வந்து படித்து அப்படியே மனப்பாடம் பண்ணி ஒரு டைலாக்காக பேசிட்டு போகிற. உனக்கு வந்து சுயமாக யோசிக்கிறதுக்கே உனக்கு தெரியாதே. உனக்கு சுயமாக யோசிக்கிற புத்தி இருந்ததுன்னா ஏன் இவ்வளோ பிரச்சனை ஆக போகுது? இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, எனக்கு டிஎம்கேவும் சரி கிடையாது, ஏடிஎம்கேவும் சரி கிடையாது. இந்த ரெண்டுக்கு கட்சிக்கு வந்து மாற்று அரசியல் நான் தான், ஒன்று டிஎம்கே இல்லைன்னா டிவிகே, இப்படி தானே உங்களுடைய ஸ்டாண்ட் இருக்குது. நான் இப்போவும் சொல்கிறேன், உங்களுக்கு வந்து தொடை நடிகையான உங்களை விட தைரியமான சீமான் 1000 டைம்ஸ் பெட்ரு. ஓகேவா? ஏன்னா ஒரு பிரச்சனைனா நின்று பேசுகிறாரு, தைரியமாக ஒரு பத்திரிகையாளர்களை நின்று பேசுகிறாரு, தைரியமாக அவரோட கருத்தை முன்வைக்கிறாரு. பெரியார் வந்து தமிழ்நாட்டில் வந்து கட்ட அவ்வளோ பெரிய ஆளுமை. அந்த பெரியாரை விமர்சனம் பண்ணுறதுக்கே ஒரு தைரியம் வேணும். அந்த தைரியம் வந்து பெரியாரை மண்ணு இல்லை, பெரியாரே மண்ணுன்னு சொல்லிட்டு அவரை வந்து விமர்சனம் பண்ணுறதுக்கு எவ்வளோ தைரியம் வேணும். அந்த தைரியத்தோட சீமான் இருக்கிறாருங்க. ஏங்க உங்களுக்கு வந்து அதான் சொல்கிறேன், உனக்கு தைரியமும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. இப்போவும் சொல்கிறேன், உங்களை விட உங்களோட மாற்று அரசியல் நீங்களா டிவிகேவா சீமானான்னு கேட்கும் போது எங்களுக்கு சீமான் வந்து 1000 டைம்ஸ் பெட்டருங்க. ஏன்னா உங்களால் ஒரு நிலையான ஒரு ஒரு ஸ்டாண்டாக நிற்க முடியாது. எதனா ஒன்றுனா பயந்து ஓடுவீங்க. நீங்கள் வந்து சரியான தொடநடுங்கி. விஜய் சார், உங்களுக்கு வந்து உங்களை விட annamalaiயோ சீமானோ எவ்வளோ தேவலாம். ஓகேவா? நீங்கள் வந்து ஒரு சவுண்டாக பேசுகிறீங்களே தவிர்த்து அதில் ஒன்றுமே இருக்க மாட்டேங்குது. ஏதோ டப்பா காலி டப்பாவுக்குள்ளே ஏதோ கல்லை போட்டு உருட்டுற மாதிரி டப்பா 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 டப்பான்னு ஆடுதே தவிர உள்ள ஒரு சரக்குமே கிடையாது. அது மட்டும் நல்லாவே தெரியுது. நண்பா நண்பி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்கள உசுப்பேத்துறீங்களே தவிர்த்து என்ன தேவைன்றதை வந்து பேசவே மாட்டீங்க. கரூரை பற்றி நான் பேசட்டுமா அப்படின்னா உடனே நான் இல்லை நான் அப்புறம் பேசுகிறேன்னு. ஏன் பேசி தான் தொலையேன்? நீ உனக்கு தைரியமான ஆள் தானே, நீ பேசி தான் தொலையேன். நான் அப்புறம் பேசுகிறேன்னா எப்போ பேசுவேன்? நான் ஒரு 2028லையா இல்லை நான் 30லையா? எல்லாம் முடிஞ்சிட்ட பிறகு இதுதான் சொல்கிறேன் நான். அதாவது தொடநடுங்கி விஜய், எல்லாருமே தற்குறி விஜய்ன்னு சொன்னாங்க, நான் தொடநடுங்கி விஜய்னே சொல்கிறேன். நான் ஸ்ட்ரைட்டாகவே அடிக்கிறேன். உனக்கு தைரியம் கிடையாது, தில்லு கிடையாது, எதுவுமே கிடையாது. இன்னொன்றும் சொல்கிறேன், எடப்பாடி ஐயா அவர்களே, உங்களுக்கு நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். பாரம்பரியமான கட்சி, ஒரு 50 வருஷம் பாரம்பரியமான கட்சி, ஒரு பொன் விழா வந்து இப்போது இது பண்ணியிருக்கீங்க, ஒரு விழா நடத்திருக்கீங்க. போயும் போய் இவன் கிட்டலாம் போயிட்டு நீங்கள் வந்து கையேந்தி நிற்கிறது வந்து ரொம்ப அசிங்கமாக இருக்குது. ஓகேவா? உங்களை வந்து அவன் மனுஷனாக கூட மதிக்கலை. உங்கள் கட்சியை வந்து அவ்வளோ டேமேஜ் பண்ணுறான். அண்ணா வந்து அண்ணாவால் ஊக்குவிக்கப்பட்டு எம்ஜிஆரால் தொடங்கப்பட்ட கட்சி, அது வந்து இன்னொருத்தவங்க கிட்ட போயிட்டு அது என்ன நிலைமையில இருக்குதுன்னு பாருங்கன்னு சொல்லிட்டு உங்களை அவ்வளோ அசிங்கப்படுத்துகிறான். அவங்க கிட்ட அவன் கட்சி கொடியை வந்து அசிச்சாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீர்களா, பிள்ளையார் சுழி போடப்பட்டது பார்த்தீர்களான்னு சொல்லிட்டு வெக்கல்லாமல் நீங்கள் அவன் போயிட்டு அவனுக்காக வந்து ஏதோ கதவை திறந்து வச்சுன்னு இருக்கீங்க சார்? ஃபஸ்ட்டு உங்கள் கட்சியை நீங்கள் பலப்படுத்துக்குங்க சார். உங்கள் மேலே ஒரு தைரியம் இருந்தால் தான் எனக்கு அவன் தேவை கிடையாது. என் கட்சி இருக்குது, என்னோட ரசிகர்களுக்காக என்னோட தொண்டர்கள் இருக்காங்க, நாங்கள் ஏடிஎம்கே நாங்கள் ஜெயிப்போம்னு சொல்லிட்டு நீங்கள் தைரியமாக சொல்லுங்கள் சார். எடப்பாடி ஐயா, உங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு வெகுளியாக இருக்கிறீங்க, அது மட்டும் நல்லா புரியுது. அதாவது தப்பு செஞ்சவன் ஒருத்தன் கரூரில் ஒரு விஷயம் நடந்தது, அதுக்காக சட்டசபையில் ஏறி நீங்கள் அவருக்காக வக்காலத்து வாங்கி ஆளுங்கட்சியை வந்து நீங்கள் பகைச்சிக்குன்னு நீங்கள் வந்து அவ்வளோ பேச்சுக்கு வந்து இது பண்ணீங்க. அப்போ வந்து சிஎம் சார் கூட கேட்டார், உங்கள் கட்சிக்கு கூட நீங்கள் இவ்வளோ பேசியிருக்க மாட்டீங்க, மாற்றான் கட்சியான டிவிகேக்கு வந்து இவ்வளோ பேசுகிறீங்கன்னு சொல்லிட்டு. அந்த ஒரு நன்றி விசுவாசம் கூட இல்லாத ஒரு மனுஷன் சார் விஜய். ஓகேவா? இவ்வளோ நாளாக இருக்குது, இவ்வளோ நடந்திருக்கு, உங்கள் நமக்காக இவங்க இந்த கட்சிகள்லாம் சீமான் சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அதாவது அவர் பேசும்போது என்ன சொல்கிறாரு, என்னோட தம்பி விஜய், என்னோட தம்பி விஜய்ன்னு தான் பேசுகிறாரே தவிர்த்து ஒரு நாள் கூட ஒரு மீட்டிங்கில் கூட விஜய் வந்து என்னோட அண்ணன் சீமான், என்னுடைய வந்து வழிகாட்டி எடப்பாடி அப்படின்ட்டு ஒரு இது கூட சொல்லல. அவர் வந்து முன்னிறுத்துறது எல்லாமே தானுன்ற கர்வத்தில் வந்து எனக்கு மட்டும்தான், நான் தான் பிரதானம், நான் தான் சிஎம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு ஒரு அது என்ன சர்வாதிகார போக்கில் போயிட்டுருக்காரு. அவர் உங்களெல்லாம் வந்து அவர் ஒரு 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 பொருட்டாவே மதிக்கலை. அவர் வந்து எனக்கும் டிஎம்கே, எனக்கும் DMK TVK, Vijay vs Stalin, so வேறு யாருமே கிடையாது. ஏன் நீங்கள்லாம் கட்சி நடத்தலையா? நீங்கள்லாம் மக்கள் போராட்டங்கள்லாம் எதுவும் நடத்தலையா? நீங்கள் மக்களுக்கெல்லாம் எதுவுமே செய்யலையா? உங்களெல்லாம் இவ்வளோ கேவலப்படுத்தியும் நீங்கள் வந்து எல்லாருமே அவர் வருவார் வருவாருன்னு சொல்கிறீங்கன்னா உங்கள் கட்சிக்காரனே உங்களை மதிக்க மாட்டான் சார். இப்போது நீங்கள் வந்து ஊழலை ஒழிப்பேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கீங்கல்ல, நான் தான் மாற்று அரசியல்லாம் சொல்கிறீங்கல்ல, உங்களுடைய கடைசி படம், அதாவது ஒரு ஒரு ஃபேவரல் பார்ட்டினா கூட லாஸ்ட்டாக வந்து ஒரு நல்ல ஒரு ட்ரீட் கொடுத்துட்டு போவாங்க. இது உங்கள் ஃபேவரல் பார்ட்டினே வச்சுக்கோங்களேன். உங்கள் டிக்கெட்டை வந்து ஃப்ரீ அனௌன்ஸ் பண்ணுங்கள், 5 நாளுக்கு ஃப்ரீ அனௌன்ஸ் பண்ணுங்கள். எனக்கு நான் டிக்கெட் வாங்க மாட்டேன், ஃபஸ்ட்டு 5 days free ticket. Jananayagan என்னோட கடைசி படம், கேரியரின் உச்சத்துலேருந்து வந்திருக்கேன், கேரியரை உச்சத்தை விட்டுட்டு வந்திருக்கேன்னு சொல்கிறீங்கல்ல, எவ்வளோ பணம் என்ன பணம் அதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறீங்கல்ல, ஒரு 5 days first 5 நாள் டிக்கெட்டை ஃப்ரீ ஷோ கொடுங்க, பார்க்கலாம். வந்து எல்லாருமே பார்க்குறாங்க, தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே பார்க்குறாங்க. உங்களுக்கு என்ன, உங்கள் படத்தோட கருத்து போயிட்டு மக்கள்கிட்ட சேரணும் தானே, சேரட்டும். 5 days நீங்கள் ஷோ ஃபுல் டிக்கெட்டு ஃப்ரீ பண்ணீங்க வச்சுக்கோங்களேன், ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் கொடுத்தீங்கன்னா எல்லாருமே பார்ப்பாங்கல்ல. அந்த தைரியத்தை விட்டு அந்த தைரியத்தமாக நீங்கள் பண்ணுங்களேன், அந்த முடிவை எடுங்க பார்ப்போம். அந்த தைரியத்தை நீங்கள் முடிவை எடுத்து அந்த ஒரு விஷயத்தை பண்ணுங்க, நான் ஒத்துக்கிறேன் சார், நீங்கள் தில்லான ஆம்பளைன்னு. அதாவது எப்பவுமே சொல்லுவேன், எங்கள் நெஞ்சில் குடியிருக்கும் நண்பா நண்பீஸ் அப்படின்றீங்கல்ல, உங்கள் நண்பா நம்பீஸ்க்கு ஒரு ட்ரீட் வச்சு தான் நினச்சிக்கோங்க, டிக்கெட்டை ஃப்ரீ பண்ணி விடுங்க. இன்னொன்று, உங்கள் விர்ச்சுவல் வாரியர்ஸ் நீங்கள் மேடையிலே சொன்னீங்க, விர்ச்சுவல் வாரியர்ஸ்ன்னு சொன்னீங்க. அவங்களுக்கு ஒரு அறிவு திருவிழா வேண்டாம், அறிவு ஒரு லெசன் எடுக்கலாமே. ஒரு பேசிக்காக ஒரு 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 மீடியாவில் எப்படி பேசணும், ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு கமெண்ட்ஸ் எப்படி போடணும் அப்படின்றத வந்து ஜஸ்ட்டு ஒரு ஒரு லெசன், இப்படி தான் நடந்துக்கோங்கப்பா, இப்படி பண்ணுங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் யாரை வேணால் விமர்சனம் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து யாரை வேணால் விமர்சனம் பண்ணலாம், இந்தியாவிலன்ட்டு இல்லை, உலகத்தில் இருக்கிற எந்த தலைவரை வேணால் விமர்சனம் பண்ணலாம். பட் ஆனால் அது வந்து கரெக்டான விமர்சனமாக இருக்கணும், நியாயமான விமர்சனமாக இருக்கணும். அசிங்கமாக விமர்சனம் பண்ணாதீங்க. அது வந்து அது ரெண்டு முனை இருக்கிற கத்தி மாதிரி, குத்தும் போது நல்லாயிருக்கும், அதுவே திருப்பி குத்திச்சு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கும் வலிக்கும். அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நன்றி. இன்னொன்று ஒன்று சொல்கிறேன், கடைசியாக ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் மாற்று அரசியல் மாற்று அரசியல்னு சொல்லிகிட்டே இருக்கீங்களே தவிர்த்து நீங்கள் நடக்கிறதெல்லாம் பார்த்தா நீங்கள் மாற்று அரசியல் மாதிரியே தெரியல. எங்களுக்கு மாற்று அரசியல் சொல்லிக் கொடுக்குறவங்க வந்து சீமான் வந்து ஒரு மாற்று அரசியல் சொல்லிக் கொடுக்குறாரு, தமிழ் தேசியன்ற ஒரு மாற்று அரசியல் சொல்லிக் கொடுக்குறாரு. அவர் நல்லவரோ கெட்டவரோ அவரோட கோட்பாடுகள் எப்படியோ தெரியல, உங்களை விட அவர் பரவாயில்ல. ஈவன் annamalai ஆல்சோ, பிஜேபியில் இருக்கிற annamalai கூட உங்களை விட அவர் எவ்வளவோ பரவாயில்ல. உங்களை மாதிரி ஒரு தொடை நடுங்கி தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை. நன்றி, வணக்கம்.
Bluepix News உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.